வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் All Winner Academy. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் உள்ள மயங்கொலி சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் மயங்கொலி சொற்கள் நிறையா இருக்குது. இப்போது நம்ம உயிரெழுத்தில் வரக்கூடிய ஆ முதல் ஔ வரை, அதாவது ஓ வரை நம்ம நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த தமிழில் உள்ள மயங்கொலி சொற்கள் நிறையா இருக்குது. இது பார்ட் ஒன் வீடியோவை நாங்கள் வெளியிடுறோம். ஸோ இதில் ஆ முதல் ஓ வரை நம்ம வெளியிடுறோம். ஸோ இந்த ஆ முதல் ஓ வரை கூடிய உயிரெழுத்துக்கள்லேயே நடந்து முடிந்த Tnpsc Group four தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ முழுசாக பார்த்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய தேர்வுகள் குரூப் டூ போன்ற தேர்வுகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழில் உள்ள மயங்கொலி சொற்களில் ஆ முதல் ஓ வரையில் ஃபஸ்ட்டு இருக்கிறது அனல். அனல் என்றால் தாடி கழுத்து. ஸோ நகர நகர வேறுபாடில் அனல் என்பதற்கு தாடி கழுத்து என்று பொருள். ஸோ ரெண்டாவது வரக்கூடிய அனலுக்கு என்பது என்றால் நெருப்பு என்று பொருள். ஸோ ரெண்டாவது வரக்கூடிய அனல் என்றால் நெருப்பு என்பது இதற்கு பொருள் இருக்கிறது. ஸோ அப்போ அனல் என்றால் தாடி கழுத்து, அடுத்து அனல் என்றால் நெருப்பு. ஸோ அடுத்து அணி என்றால் அழகு, இது புத்தகத்தில் இருக்குது. ஸோ அணி என்றால் அழகு என்று பொருள். ஸோ அடுத்து அணிகம் அப்படின்னா ஊர்தி, மூன்று சொல்லி நகரம். இதை தான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்டிருந்தாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய அணிகம் சிவிகை என்பதும் இப்போ நடந்து முடிந்த குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. நல்லா படிச்சுக்கோங்க. அணிகம் என்றால் ஊர்தி, அணிகம் என்றால் சிவிகை. ஸோ அடுத்து அணி என்றால் நெற்பொறி, அணு என்றால் நுண்மை, அணு என்றால் தாடை கமா அற்பம். ஸோ அடுத்து அணுக்கம் என்றால் அண்டை, அண்மை என்று பொருள் தருகிறது. ஸோ அடுத்தம் அணுக்கம் என்றால் அடுத்து ரெண்டு சொல்லி நகரம், வருத்தம் அச்சம் தருகிறது. ஸோ அடுத்து அணை என்றால் மூன்று சுழி நகரம், படுக்கை அணைத்து கொள்வது என்பது பொருள். இரண்டு சுழி அணை என்றால் அன்னை மீன் என்று பொருள். அடுத்து அணைய என்ற சொல் பொருள்க்கூடியது சேர அடைய என்பது பொருள். ஸோ அதே மாதிரி அணைய அப்படின்னு என்றால் அத்தகை என்ற அர்த்தம். ஸோ அடுத்து அண்மை என்றால் அருகில், நமக்கு எல்லாருக்கும் தெரியும், புத்தகத்தில் இருக்குது. ஸோ இரண்டு சொல்லி அண்மை என்றால் தீமை அல்ல, தீமை கமா அல்ல, ரெண்டும் பொருள் இருக்கும். அண்மை என்றால் தீமை என்று வந்து அல்ல என்று அர்த்தம். ஸோ அடுத்து அங்கன் என்றால் அவ்விடம், மூன்று சுழி நகரம். இரண்டு சுழி நகரம் அங்கன் என்றால் மகன் என்று அர்த்தம். ஸோ அடுத்து மூன்று சுழி நகரம் அன்னம் என்றால் மேல்வாய். ஸோ இரண்டு சுழி நகரம் அன்னம் என்றால் சோறு, அன்னப்பறவை. ஸோ அண்ணன் என்றால் தமையன். ஸோ இரண்டு சுழி நகரம் அண்ணன் என்றால் அத்தகையவன். ஸோ அடுத்து மூன்று சுழி நகரம் அவன் என்றால் அவ்வாறு, இரண்டு சுழி நகரம் அவன் என்றால் சேய்மை சுட்டு, ஆண்மகனை குறிக்கிறது. ரெண்டுக்கும் பொருள் தந்திருக்காங்க. ஸோ அடுத்து அனகம் என்றால் சுரை, அனகம் என்றால் துந்துவி.
ஸோ மூன்று சொல்லி நகரம் ஆணம் என்றால் பற்றுக்கோடு, ஆணம் என்றால் தெப்பம் கல், ரெண்டு பொருள் தெரியுது. ஸோ அடுத்து ஆணி என்றால் எழுத்தாணி, இரும்பாணி. ஸோ அடுத்து இரண்டு சொல்லி நகரம் ஆணி என்றால் தமிழில் மாதங்களில் ஒன்று. அடுத்து ஆணேர் என்றால் ஆண்மகன், இதுக்கு முன்னாடி ஆண்மகன் என்று பார்த்தோம். அவன் என்றால் ஆண்மகன், மேலே பாருங்கள். ஸோ அதே மாதிரி ஆணேறு என்றால் ஆண்மகனை குறிக்கும். ஸோ அடுத்து ஆணேறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆணேறு என்றால் காளை எருதை குறிக்கிறது. ஆணேறு என்றால் காளை கம்மா எருதை குறிக்கிறது. அடுத்து ஆண் என்றால் ஆடவன், ஆண் என்றால் பசு. முதல்ல மூணு சுழி நகரம், அடுத்து இரண்டு சுழி நகரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆணை, ஆணைனா கட்டளை, ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்று சுழி நகரம். இரண்டு சுழி நகரம் என்றால் யானை. ஆணை என்றால் யானை, நம்ம பேச்சுவாக்கில் வரும் இல்லையா? ஸோ வந்து யானை என்றால் யானை. ஸோ இணை என்றால் துணை, இரட்டை. இன்னொரு இரண்டு சுழி நகரம் என்றால் இணை என்றால் இன்ன வருத்தம் என்று பொருள். ஸோ அடுத்து மூன்று சுழி நகரம் இணைத்து அப்படின்னா சேர்த்து. ஸோ இரண்டு சுழி என்றால் இணைத்து இத்தமையது, இத்தன்மையது. ஸோ அடுத்து இவன் என்றால் இவ்வாறு, இவன் என்றால் ஆடவன், இதுவும் அண்மை சுற்றில் வருவதை சொல்கிறாங்க. அடுத்து ஈன்றவள் அப்படின்னு சொன்னால் ஈன்றவள், சாரி ஈனவள் என்றால் ஈன்றவள், ஈனவள் என்றால் இழிந்தவள். ஸோ அடுத்து உன் என்று மூணு சுழி நகரம் என்றால் உன் வாயாக. ஸோ இரண்டு சுழி நகரம் என்றால் உன்னா உன்னுடைய. ஸோ அடுத்து பார்த்து உண்ணல் என்றால் உண்ணுதல், உண்ணல் என்றால் நினைத்தல். உண்ணி என்றால் உண்பவன், ஒரு வகை பூச்சியும் என்று அழைக்கப்படுகிறது உண்ணி என்று சொல்லக்கூடியது. ரெண்டு சொல்லி உண்ணி என்றால் நினைத்து குதிரை. ஊன் என்றால் உணவு, ஊன் என்றால் மாமிசம். ரெண்டு சொல்லி நகரம், அது மூணு சுழி நகரம். அடுத்து என்ன என்று சொல்லக்கூடிய மூணு சுழி நகரம் நினைக்க, என்ன என்று சொல்வது போல கமா வினைச்சொல். எண்ணல் என்றால் எண்ணுதல், எண்ணல் என்று இரண்டு சுழி நகரம் வந்தால் என்று சொல்லுதல். எண்கு அப்படின்னா கரண்டி, நமக்கு தெரியும், விலங்குலேருந்து ஒரு கேட்பாங்க. எண்குனா கரண்டி, புத்தகத்தில் இருக்குது. எண்கு என்றால் சொல்லுதல். ஸோ அடுத்து மூன்று சுழி நகரம் ஏன் என்றால் வலிமை, ஏன் என்றால் வலிமை ஒரு வினைச்சொல். ஸோ ஏன் என்றாலும் வலிமை, ரெண்டு மீனுமே வலிமைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு வினைச்சொல்னு சொல்லி ரெண்டு சுழி நகரத்தை சொல்கிறாங்க. அடுத்து ஏனை என்றால் தொட்டில், ஏனை என்றால் மற்றது. ஐவனம் என்றால் ஐந்து வண்ணம், ஐவனம் என்றால் மலை நெல். ஸோ மூன்று சுழி நகருக்கும் இரண்டு சுழி நகரத்துக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து ஓணம் என்றால் ஒரு பண்டிகை, கேரளா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. ஓணம் என்றால் ஒரு பண்டிகை, எல்லாருக்கும் தெரியும். ஸோ இரண்டு சுழி நகரம் ஓணம் என்றால் எழுத்துச்சாரிகை. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நோட்ஸ் எடுக்கணும்னு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு முறைக்கு இருமுறை இந்த வீடியோ நல்லா பாருங்கள். மற்றவங்களுக்கும் பயனுள்ள வகையில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நன்றி.